திருவருள் பெற்றவன் திருவருள் காண்பான். ஏன்னா திருக்குறள் வந்து நமக்கு வந்து நம்ம இனத்தோட வாழ்வியலை வந்து அழகா எடுத்து உரைக்கிற ஒரு அற்புதமான ஒரு ஏற்பாடு. திருக்குறள்ல வந்து பார்க்கும்போது அதுல வந்து வேற ரூட் எடுத்திருந்தாங்க. அந்த ரூட்டோட அஸ்திவாரம் எங்க வருதுன்னா அறம் பொருள் இன்பம் வீடு பெறு. இந்த அறம் பொருள் இன்பம் வீடு பெறுன்ற அந்த ஒரு கான்செப்டை வந்து அர்த்த தர்ம காம மோக்ஷா அப்படின்ற அந்த அந்த வார்த்தையோட, அந்த இந்து தர்மத்தோட, இந்த நம்ம வாழ்வியலோட ஒரு உள்ளடங்கிய ஒரு விசேஷமான ஒரு ஏற்பாடு. அதுக்கு ஒரு மேனுவல் மாதிரி, ஒரு லைஃபுக்கான மேனுவல் மாதிரி திருக்குறள் வந்து ரொம்ப அட்டகாசமா பிரமாதமா ஒரு ஒரு டாபிக்லயும் எல்லா டாபிக்கும் அழகா விசாலமா கொண்டு வந்திருக்காங்க. இந்த நூல்ல வந்து நான் தேடி பார்க்கும்போது ஒரு பாட்டை காணோம். எனக்கு ரொம்ப நாளா அது தெரியாது. அறம் பொருள் இன்பம் மட்டும் தான் இருக்குது, வீடு வீடு வீடுன்னு. அப்புறம் தான் ஒருத்தர் சொன்னாரு, அது வீடு பெருப்பா, அது வந்து சன்னியாசத்துக்கான ரூட்டு, விட்டுட்டு போறதுக்கான ரூட்டு, மோட்சத்துக்கான ரூட்டு அப்படின்னாங்க. ஓ அப்படியா, அது ஏன் அதுல இல்லைன்னு, அது கிடைக்கல, கிடைச்ச வரைக்கும் இவ்வளவுதாங்க இருக்கு அப்படின்னாங்க. அப்புறம் நான் ஃபுல்லா கவனிச்சு பார்க்கும்போது இந்த மூணும் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அதை அந்த முக்தியோ மோட்சமோ அந்த வீடு பெருவோ தானா நடந்துரும். ஏன்னா அவர் எல்லாத்துலயுமே அதுக்கான ஏற்பாடு தான் பண்ணி வச்சிருக்காங்க. வான்புகழ் அடைந்தவர் தான் திருவள்ளுவர். அந்த வான்புகழ் ஸ்தானத்துல இருந்து வான்புகழ் பெற்ற இடத்துல இருந்தா அந்த திருவருள் பெற்றவர் தான் திருவள்ளுவர் காண்பவர் தான் நமக்கு அதை எடுத்து காமிச்சிருக்காங்க, எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நிலைமையில இருந்து அந்த வான்புகழ் பெற்ற எவ்வளோ பேர் நமக்கு நிறைய நம்ம இந்திய கண்டத்துல நிறைய பேர் வாழ்ந்து காமிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே ஔவையாரா இருக்கட்டும், நம்ம ஒரு ஆதிசங்கரரா இருக்கட்டும், ராமானுஜரா இருக்கட்டும், நம்ம நாயன்மார்களா இருக்கட்டும், யார் யாரெல்லாம் இன்னைக்கு நம்ம வந்து அந்த வான்புகழ் பெற்றவங்களை நம்ம வந்து கோயில்ல வச்சு கொண்டாடிட்டு இருக்கோமோ, ஆழ்வார்ல இருந்து எல்லாருமே நம்ம வந்து வான்புகழ் பெற்றவங்க தான். எல்லா இடத்துலயும் பக்தி தான் முன்னிறுத்தி இருக்காங்க. இவர் வந்து பக்தியை வந்து தனியா வச்சுட்டாரு, அதை வந்து வேற லெவல்ல புரிய வைக்கிறாரு. இது வந்து ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ். திருக்குறளை வந்து நான் எப்படி பாக்குறேன்னா, பக்தி வந்து பிலீஃப் சிஸ்டம், ஃபெய்த் சிஸ்டம். இவர் பிலீஃப் ஃபெய்த்துக்குள்ளே போல, அவர் வந்து அதை தாண்டி வந்து ரியாலிட்டி, ஃபேக்சுவல் ரியாலிட்டி, இது இப்படிதான்ற மாதிரி சயின்டிஃபிக்கா அணுகிற ஒரு நபர்கிட்ட நம்ம இன்புட்ஸ் வாங்கிட்டு இருக்கோம். அவர் தான் நம்ம திருவள்ளுவர். நமக்கு சயின்டிஃபிக்கா எவிடன்ஸா இதான் வச்சுக்கப்போ, இதான் ஃபார்முலா, இதான் ரூட், இதுதான் இதை அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு கோடிஃபைடு சிம்பிளிஃபைடு லாங்குவேஜ்ல புரிய கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த வான் புகழ் அப்படின்ற அந்த வார்த்தையில வந்து நம்ம புகழ்ன்ற வார்த்தைக்கு இலக்கணமா ஒரு மனுஷன் வாழணுன்றதுக்கு நிறைய அங்கங்க சொல்லியிருக்காங்க. அறம் பொருள் ரெண்டும் இருக்கிறவங்களுக்கு புகழ் வரும். டெஃபினட்டா அறத்தில் வாழறவங்களுக்கு புகழ் இருக்கும், பொருள் சேர்க்கிறவங்களுக்கு ஒரு புகழ் இருக்கும். ஆனா இது ரெண்டுத்தையுமே பார்க்கணும்னாக்கா பர்சனல் விக்டரி, பிரைவேட் விக்டரி, பர்சனலாக ப்ரைவேட்டாக நான் ஜெயிச்சேன், எந்த அளவுக்கு நான் ஜெயிச்சிருக்கணும், என்னோட இன்னர் சர்க்கிளில் நான் ஜெயிச்சிருக்கலாம், என் ஊருக்கு என்ன தெரியலாம், என் தெருவுக்கு தெரியலாம், என் நாட்டுக்கு தெரியலாம். அது ஒரு ஒரு லெவல் தான் நம்ம அந்த புகழ் இருக்கும். ஒரு காலம் வரைக்கும் இருக்கிற வரைக்கும் இருக்கும். அப்புறம் நம்மளை தாண்டி ஒரு 50 நாளுக்கு இருக்குமா, 100 நாளுக்கு இருக்குமா, ஒரு 50 வருஷத்துக்கு இருக்குமா, 100 வருஷத்துக்கு இருக்குமான்னு தெரியாது. அது வந்து பர்சனலாக ப்ரொஃபஷனலாக ஜெயிக்கிறவங்களுக்கு இவ்வளவுதான் புகழ் இருக்கும். அது ஒரு காலகட்டத்தோட முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்த லெவலில் பப்ளிக்காக ஜெயிக்கிறாங்க, பெரிய லெவலில் நெல்சன் மண்டேலா மாதிரி மகாத்மா காந்தி மாதிரி ஜெயிக்கிறாங்கனாக்கா அது ஒரு ஒரு 100 வருஷம், 500 வருஷம், 1000 வருஷம் வரைக்கும் தாங்கும். ஆனால் இந்த பர்சனலாக ப்ரைவேட்டாக ஜெயிக்கிறவங்களுக்கும் அவர் இன்புட்ஸ் கொடுத்துருக்காரு, பப்ளிக்ல ஜெயிக்கிறவங்களுக்கும் ப்ரொஃபஷனலில் ஜெயிக்கிறவங்களுக்கும் நிறைய இன்புட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுத்தையும் தாண்டி காலத்தால் அழிக்க முடியாத ஒரு புகழ், அதுதான் அவுட்டர் சர்க்கிளை தாண்டி, இன்னர் சர்க்கிள் அவுட்டர் சர்க்கிளை தாண்டி கிரேட்டர் சர்க்கிள். இந்த கிரேட்டர் சர்க்கிள்ல வந்து நிறைய பேர் நான் சொன்ன மாதிரி ஒரு நெல்சன் மண்டேலா ஆகட்டும், நம்ம காந்திஜியா இருக்கட்டும், மதர் தெரேசா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து அந்த கிரேட்டர் சர்க்கிள் வரைக்கும் போயிருக்காங்க. அவங்களுக்கான புகழ் அவங்க வாழ்ந்த காலகட்டத்தை தாண்டி ஒரு 100 வருஷம் 500 வருஷம் இருக்கும். ஆனா அதையும் காலத்தையும் தாண்டி நிக்கிற மாதிரி வான் புகழ். அது வான் புகழ்னாக்கா அது வந்து அதுக்கு வந்து ஒரு அருள் வேணும். ஏன்னா அது வான்றது வந்து எப்பயுமே இருக்கிறது, எல்லா காலத்துலயும் இருக்கிறது. சூரியனும் சந்திரனும் எல்லா நட்சத்திர மண்டலமும் எல்லா காலத்துலயும் இருந்து அருள் பாவிக்கிற அந்த விஷயம். அந்த வான் புகழ் பெறறதுக்கு நம்ம உலகத்தோட புகழ் பெறது ஒரு லெவல் தான். வேர்ல்டு புகழ் வேற, ஹெவன்லி புகழ் வேற. அந்த வேர்ல்டு லெவல்ல சக்சஸ் வந்து நான் வந்து இவ்வளவு நாள் நான் சொன்னது personal victory, private victory, professional victory, public victory, இதெல்லாம் வந்து inner circle, outer circle, larger circle, greater circle. இது கிடையாது நம்ம பேசுறது. நம்ம பேசுறது ஹெவன்லி க்ளோரி, வான் புகழ், ஹெவன்லி க்ளோரி. அதாவது வானவர்கள்லாம் நம்ம போற்றி கொண்டாடுற அளவுக்கு, வான் போற்றும் அளவுக்கு நம்ம வான் புகழ் பெறறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்மளை தயார்படுத்திக்கிட்டு நம்மளை வந்து எந்த அளவுக்கு நம்ம வழி நடத்திட்டு போனாக்கா அந்த வான் புகழ் பெறதுக்கான அறிவும் ஆற்றலும் ஆளுமையும் ஒரு மனுஷனா பிறந்து சாதிச்சு அந்த நிலையிலிருந்து என்ன மாதிரி ஒரு கொடைய நம்ம மனித இனத்துக்கு கொடுத்துட்டு சொல்ல முடியுன்ற அந்த அதுக்கான ஒரு மேப், ரோட் மேப் மாதிரி அழகா கொடுத்துருக்காங்க. அதுதான் அந்த வான் புகழுக்கான வழியை நான் பார்க்குறேன். நிறைய இடத்துல திருவருள் பத்தி அவங்க அழகா சொல்லியிருக்காங்க. இந்த வான் புகழை பத்தி ரொம்ப நிறைய எடுத்து காமிச்சிருக்காங்க. ஒவ்வொரு குறளா நான் எடுத்து சொல்லாம இந்த அறம், பொருள், இன்பம் இது வந்து எல்லாமே நம்ம ஒரு சம்சாரிக்கான ஒரு வாழ்க்கையில இருந்து அனுபவிச்சு, ஆண்டு அனுபவிச்சு அந்த வாழ்க்கையிலிருந்து நம்ம முக்தி பெற முடியும். ஏன்னா இவர் வந்து அந்த சன்னியாசிக்கான ரூட்டை காமிக்கவே இல்லை. எங்கேயுமே அவருக்கு அதுக்கான வழி பாதையோ அவர் சொல்லவே இல்லை. பக்தியும் பெருசா வந்து அவர் வந்து நிலைப்படுத்தலை. அவர் கொடுத்தது எல்லாமே தெளிவு, அறிவு கண்ணோட்டத்தோட வான் நம்ம வந்து மதிச்சே ஆகணும். ஏன்னா இந்த சூரியன்லேருந்து நிலவுலேருந்து வர்றது எல்லாமே நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அது மட்டும் தான் நமக்கு தாக்கத்தை உருவாக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த வான் புகழ் பெற அந்த மனிதன் வான் புகழ் பெற அளவுக்கு ஒரு மனிதன் உயர முடியும்னாக்கா அவர் கொடுத்த இந்த திருவருள், திருக்குறள் கிடைக்கிற அந்த வாழ்க்கையை வாழ்ந்தாக்கா நம்ம திருவருள் கிடைக்கும். அந்த திரு அருள் கிடைக்கிறதாலதான் இந்த திரு அருள் பெற்றவர்களுக்கு அவங்க வான் புகழ் அவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். வானவர்கள் போற்ற அளவுக்கு நம்ம வாழ்ந்து காட்ட முடியும், போற்ற முடியும்னாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு ஹையர் லெவல் ஆஃப் இன்டெலிஜென்ஸ். இப்ப மனித இனமே வந்து எங்கிருந்து செயல்படுதுன்னா அறிவுலேருந்து செயல்படுது. ஸோ அந்த அறிவை வந்து நம்ம ஒரு லெவல்ல, நம்ம ஒரு காலகட்டத்தில், நம்ம இருக்கிற காலகட்டத்தில் மட்டும்தான் நம்ம அறிவோட தாக்கம் இருக்குனாக்கா அது ஒரு லிமிட்டட் லெவல் தான். அதோட லைஃப் ஸ்பேனு நம்ம இருக்கும்போது மட்டும்தான் நம்ம பேர் புகழ் இருக்குனாக்கா அது ஒரு லெவல் ஆஃப் அறிவு தான். நமக்கு அப்புறம் ஒரு புஸ்தகம் எழுதி வைக்கிறோம், ஒரு பாட்டு எழுதி வைக்கிறோம், ஒரு மியூசிக் கம்போஸ் பண்ணி வைக்கிறோம், ஏதோ ஒரு மோசார்ட் மாதிரி ஒரு நல்ல மியூசிக் கம்போஸ் பண்ணி கொடுக்குறோம். இதை வந்து நமக்கு அப்புறம் வர அடுத்த அடுத்த சன்னதிகள் கொண்டாடுறாங்க, அதை வந்து பாராட்டுறாங்க. அதுன்னும் போது மனித இனம் அதை வந்து கொண்டாடிட்டு இருக்கோம், பாராட்டிட்டு இருக்கோம். ஆனா தெய்வங்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நமக்கு முன்னாடியே வாழ்ந்து போனவங்க இப்படிதான் வந்து நம்ம சந்ததி வரணும், இப்படிதான் நம்ம வந்து மனித இனம் வரணும்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்பட்ட மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம இப்ப எதனா ஒரு காரணக்கர்த்தாவா இருந்தானாக்கா, நம்ம எதனா ஒரு காரியம் பண்ணனாக்கா அந்த காரியம் வந்து என்ன மாதிரி காரியமா இருக்கணும், எதனால ஒருத்தர் வான் புகழ் பெற முடியும்னாக்கா, எதை செஞ்சாலும் பணம் சம்பாரிச்சாலும் பேரு சம்பாரிச்சாலும் புகழ் சம்பாரிச்சாலும் அதுல எந்த கொடையா இருந்தாலும் அது வந்து ஒரு வள்ளலுக்கு மட்டும்தான் புகழ் சேர்க்கிறாங்க. அந்த வள்ளல் யார் கொடுக்குறாங்களோ, யார் வந்து எடுத்து வாரி வழங்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த புகழ் சேருது. வாங்கிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு புகழ் சேர்றதில்லை. புகழ் எல்லாருக்குமே எல்லா காலகட்டத்திலையுமே கொடுக்குறவங்க தான் புகழ் சேர்ந்துருக்கு. அப்ப கொடுக்குற அந்த அந்த தன்மையில எந்த நிலைமையிலிருந்து கொடுக்கணும், எந்த அறிவு ஆற்றல்ல இருந்து கொடுக்கணும், எந்த ஆளுமையிலிருந்து கொடுக்கணும், எந்த துணிவிலிருந்து கொடுக்கணும், அந்த அந்த நிலைப்பாட்டில் எந்த மாதிரி நிலைப்பாட்டில இருந்து கொடுக்குறாங்களோ அந்த நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட புகழ் மேலோங்கி இழுக்கும். அந்த மேலோங்கி இருக்க போற அந்த புகழ் வான் புகழா வரணும்னாக்கா இப்ப திருவள்ளுவரோட தெளிவு நமக்கு நல்லா தெரியும். அவரு வந்து ஒரு ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அந்த நிலைப்பாட்டிலிருந்து நமக்கு ஒரு ஃபார்முலாவை அழகா ரூட்டு போட்டு இது இதுக்கு இப்படி இரு, இப்படி செய்ய, இப்படி செய்யாத, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்னு அழகா கொடுத்துருக்காரு. இதை செய்ய, இதை செய்யாத, இதை செய்யறதுக்கு இந்த மாதிரி பலன் கிடைக்கும், இதை செஞ்சா இதுக்கான விளைவு இப்படிதான் சொல்லிட்டு இந்த காஸ் அண்ட் எஃபெக்டை டூஸ் அண்ட் டோன்ட்ஸை அழகா புரிய வச்சிருக்காரு. ஒரு ஒரு டாபிக்லையும் ஒரு ஒரு சாப்டர்லையும் அழகா கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்த அந்த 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 இது பிராப்தத்தை வாங்கிட்டு தான், அந்த பாக்கியத்தை வாங்கிட்டு தான் நம்ம வந்து இன்னைக்கு அவர் புகழ் பாடிட்டு இருக்கோம். அப்படி என்ன கொடுத்தாங்க? பொருள் கொடுத்தவங்கள கொஞ்ச நாள்ல மறந்துடுவோம். நமக்கு ஒரு ஹெல்ப் பண்றாங்க, காசு கொடுத்த ஹெல்ப் பண்றாங்கன்னா அவங்கள மறந்துடுவோம். ஏதோ ஒரு பொருளாதாரமா ஏதோ ஒரு செஞ்சோன்னா அவங்கள மறந்துடுவோம். அதே மாதிரி நிறைய விஷயம் ஒரு ஒரு மனுஷனோட அவங்களோட தாக்கத்தால செய்ய முடியும். ஆனா யாரெல்லாம் அருள் தாண்டி ஞானம் கொடுக்குறாங்களோ, யாருக்கெல்லாம் அந்த ஞானம் திருவருளால திருவருள் கிடைக்குன்றாங்களோ அந்த அந்த அருள் பெற்றவர்கள். ஏன்னா பொருள் பெற்றவர்களோட ரூட்டு வேற, பொருள் பெற்றவங்களுக்கு புகழ் கிடைக்காது. அவங்களுக்கு கிடைக்கிறதுலாம் பேரு, பதவி. இப்ப புகழ்ன்றது அந்த புகழ் வந்து பதவி, அந்த அந்தஸ்து, கௌரவம் அதுதான் கிடைக்குமே தவிர இந்த வான் புகழ்ன்ற அந்த அந்த நிலைப்பாட்டுக்கு வரணும்னாக்கா அவங்க ஞானம் அடைந்தவர்களா இருக்க வேணும். அவங்க தன்னை பத்தி அறிஞ்ச ஒரு செல்ஃப் ரியலைஸ்டு ஒரு பர்சனா இருந்து தன்னை பத்தியும் மற்ற மனித இனத்தை பத்தியும் தெள்ள தெளிவா அறிஞ்சு ஞானத்தால் இயங்கக்கூடிய அந்த ஞான ஒளியால அவங்க மார்க்கம், அவங்களோட வழி, அவங்க வாழ்க்கை நடக்குனாக்கா அவங்கள மட்டும்தான் அந்த அந்த ஞானத்தை வாரி வழங்க முடியும். யாரெல்லாம் ஞான வள்ளலா இருக்காங்களோ, யாரெல்லாம் ஞான வள்ளல், மற்றவங்களுக்கு ஞானத்தை எடுத்து கொடுக்குற அளவுக்கு ஞான வள்ளலுக்கான வழியை பார்த்து செய்யக்கூடிய அந்த அறிவாற்றலோட இருக்காங்களோ, இந்த ஞான வள்ளலா இருக்கவங்க மட்டும்தான் வான் புகழ் அடைய முடியும். அந்த ஞான வள்ளல் நம்ம இருக்கிற திருக்குறள் கொடுத்த அந்த ஞானத்தை அடைஞ்சி அது மூலியமா நம்ம வாழ்க்கையை நடத்தி இந்த அறம், பொருள், இன்பம் அது மூணுத்தையும் நம்ம ஆண்டு அனுபவிச்சு அதனால கிடைக்கிற ஞானத்தால நம்மளால எவ்வளவு பேருக்கு இந்த ஞானத்தை கொடுக்குறோமோ அதனோட தாக்கம் நம்ம வந்து வானவர்கள் போற்றுவாங்க. அவங்க சொல்ற அந்த வார்த்தையிலே நம்ம வந்து அதை நம்மளை கொண்டாடுற மாதிரி நம்மளோட தாக்கம் இருக்கும். இந்த ஞானத்தை வந்து பெறறதுக்கு தான் இன்னைக்கு வந்து நம்ம மனித இனமே தவறிட்டு இருக்கு. அவங்க சயின்ஸை நோக்கி போறாங்க. சயின்ஸ்ல நிறைய விஷயம் அவுட்டர் வேர்ல்ட்ல கிடைக்குது, ஆனா இன்னர் வேர்ல்ட்ல கிடைக்கிறது இல்லை. அதுல நம்ம முக்கியமா அந்த அறம்ன்ற ஒரு விஷயத்த நம்ம வந்து உள்நோக்க வேண்டும். இப்போ ஸ்கூல்ல, காலேஜ்ல அதுக்கான இடம் இல்லாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்கு. இப்ப ஊழ்வினையிலிருந்து எல்லாத்தையுமே எடுத்து சொல்றதுக்கான ஒரு ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கு. நம்மளோட பொறுப்புக்கு இருக்கு. நம்ம மனித இனத்துக்கு நம்ம அதை புரிய வைக்கணும். எல்லா நேரத்திலையும் எல்லா காலத்திலையும் நம்மளோட முன்னோர்கள் ஆண்டு அனுபவிச்சு ஆராய்ஞ்சு நமக்கு எடுத்து கொடுத்த அந்த ஜூஸை தான் நம்ம திருவள்ளுவர் நமக்கு ஞானமா கொடுத்துருக்காங்க. அந்த ஞானத்தை பெற்ற நம்ம எல்லாமே திருவருள் பெற்றவர்கள் தான். திருவருள் பெற்ற அந்த அருளை வச்சுக்கிட்டு நம்ம அருள் பாவிக்கலாம். நம்மளோட இனத்துக்கு நம்ம அந்த ஞானத்தை பகிரும்போது, அதை நம்ம எடுத்து கொடுக்கும்போது நமக்கும் அந்த வான் உலகத்துல இருந்து வாழ்த்து வரும், அருள் வரும். அதனால நம்மளும் வான் புகழ் பெற முடியும். இந்த ஞானத்தை அடைஞ்சு வாழ்க்கை வாழும்போது அவங்க கொடுக்கிற அவங்க மூலியமா, அவங்க அறிவு மூலியமா வரக்கூடிய செயல்கள், அவங்க அறிவு மூலியமா வரக்கூடிய தாக்கங்கள், அது எல்லாமே வந்து வான் புகழ் பெறதுக்கான அந்த இலக்கை அடையும். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி personal victory, private victory, public victory, professional victory தான் இருக்குமே தவிர அதை வான் போற்றும் அல்லது அந்த வான் புகழ் பெறதுக்கு அந்த வான் புகழ்ன்ற அந்த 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 இலக்கை அடைஞ்சு அதிலிருந்து நம்ம நம்ம நம்மளோட ஔவையாரை எப்படியும் ஒன்றும் ஒரு 5000 ஆண்டு வந்தாலும் மறக்க முடியாது. திருக்குறள் 5000 ஆண்டு இருந்தாலும் மறக்க முடியாது. எத்தனை மனிதன் இருக்கிற வரைக்கும் நம்ம தமிழ் மொழி இருக்கிற தமிழ் மொழி தாண்டி எல்லா மொழிக்கும் போயாச்சு. அதனால மனுஷனுக்கு எல்லா காலத்துலயும் இன்னைக்கு வந்து ஐக்கியூ தாண்டி ஈக்யூன்றாங்க, எமோஷனல் கோஷன் சொல்றாங்க, இன்டெலிஜென்ஸ் கோஷன் பத்தாதுப்பா, எமோஷனல் கோஷன் வேணுன்றாங்க. எமோஷனல் கோஷன் பத்தாதுப்பா, ஏக்யூ வேணும். ஏக்யூனா என்னங்க? அட்வர்சரி கோஷன். எல்லா சூழ்நிலையிலும் எப்படி நம்ம நடந்துக்கணும், ஏக்யூ வேணுங்கன்னு. அப்புறம் எஸ்கியூ வேணுன்றாங்க. எஸ்கியூனா சோஷியல் கோஷன், எப்படி சொசைட்டில இருக்குன்னு. அந்த ஐக்யூவும் கொடுத்துருக்காரு, ஏக்யூவும் கொடுத்துருக்காரு, எஸ்கியூவும் கொடுத்துருக்காரு, இக்யூவும் கொடுத்துருக்காரு. இது எல்லா கியூவும் கொடுத்த இந்த ஒன்லி குறள் திருக்குறள் தான். ஸோ IQ, EQ, AQ, SQ எல்லாம் கிடைச்ச intelligence quotient, emotional quotient, social quotient plus adversary quotient. கஷ்டம் வந்தா எப்படி நம்மள அதை சமாளிச்சுக்கிட்டு எப்படி அதை பார்க்கறதுன்னு இத்தனை கோஷன்ட் மனிதனம் கண்டுபிடிச்சாலும் எல்லா கோஷன்ட்டுக்கும் திருக்குறள், the Kural only is the answer. அந்த குறளை கிடைச்ச பெற்ற நம்ம எல்லாருமே கொடுத்து வச்சவங்க, தமிழ்ல படிக்க பெற்றவங்க நம்ம ரொம்ப ரொம்ப பெரிய பாக்கியசாலி. நமக்கு அவரோட புகழை நம்ம வந்து பாராட்டிட்டு இருக்கோம், நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த அருள் திருவருள் நமக்கும் கிடைச்சி நம்ம திருவருளால நம்மளுக்கும் அந்த ஞானம் வரணும். ஞானத்தால ஏங்குற அந்த வாழ்க்கையை நம்ம அடையணும். ஞானத்தால அடையும் போது அந்த ஞானம், ஏன்னா அறம், பொருள், இன்பம், வீடு, இந்த இதுக்கு நான் வந்து ஒரு வழிவகை எப்படி பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இது ஒரு சிலபஸா பசங்களுக்கு கொடுத்தா ஸ்கூல் பசங்களுக்கு, காலேஜ் பசங்களுக்கு அதை எப்படி கொண்டு போய் சேர்க்கறதுன்னு யோசிக்கும் போது அதுக்கு என்ன பேரலா தேவைப்படுதுன்னு யோசிச்சும் போது அப்போ வந்து எனக்கு வந்து புத்தி வேணும். யாருக்குடா புத்தி வேணும்? அறம் வேணும்னா அதுக்கு புத்தி வேணும். அப்புறம் சக்தி வேணும். யாருக்குடா சக்தி வேணும்? இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு சக்தி வேணும்.
ஓகே, அப்புறம் யுக்தி வேணும். யாருக்குடா யுக்தி வரும்? அந்த யுக்தி இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் செய்ய முடியும். பொருள் ஈட்டுறவனுக்கு யுக்தி வேணும். யுக்தியால தான் அவனுக்கு வந்து இது கிடைக்கும், அர்த்தம் கிடைக்கும். அத பொருளை ஈட்டுறதுக்கு யுக்தியும், அறத்துக்கு அவனோட புத்தியும், அவனோட இன்பத்துக்கு அவனோட சக்தியும் தான் காரணமா இருக்கு. இப்போ இது எல்லாம் சேர்ந்ததுக்கு அப்புறம் கடைசியா அவன் முக்தி அடையணும். அவனுக்கு அந்த சித்தி என்ற ஒரு ரூட்டு கிடைக்கணும். இப்ப சித்தி பெற்றவர்கள் மட்டும்தான் முக்தி அடையிறாங்க. அந்த சித்தி, அந்த முக்திக்கான ரூட்டு வீடு பெரு என்ற அந்த டாபிக்ல தான் வான்புகழே அடங்கியிருக்கு. அதை சொல்லாம, யாருக்கும் நேரடியா சொல்லாம, இது மூணுத்தையும் அடையும் போது சக்தி இன்பம் கொடுக்கும், புத்தி உனக்கு அறத்தை கொடுக்கும், யுக்தி உனக்கு பொருளை கொடுக்கும். ஸோ இந்த மூணுத்துக்கான ரூட்டை சிலபஸை போட்டு அழகா எல்லா இடத்துலையும் எப்படி இருக்கணும், ஒரு ராஜாவா எப்படி இருக்கணும், ஒரு ஃப்ரெண்டா எப்படி இருக்கணும், ஒரு ஹஸ்பண்டா எப்படி இருக்கணும், எல்லா லெவல்லையும் அழகா எடுத்து சொன்ன அந்த வள்ளுவத்தை வந்து நம்ம வந்து எப்படி கொண்டாடாம இருக்க முடியும், எப்படி புகழாம இருக்க முடியும்? அவரோட திருவருள் வந்து நமக்கு இருக்கிறதுனாலதான் நம்ம அதுக்கு பார்க்க முடியுது, கேட்க முடியுது, பேச முடியுது. அதை அந்த நிலையை, அந்த நிலைப்பாட்டை நம்ம ஏற்றுக்கொண்டு அந்த தன்மையை நமக்குள்ள இருந்து நம்ம இயங்க மாட்டோமா? அந்த நம்ம புத்தி திருவருள் பெற்று திருக்குறளோட புத்தியா மாறாதா? நம்மளோட சக்தி நம்ம திருக்குறள் கொடுக்குற சக்தியா மாறாதா? நம்மளோட யுக்தி திருக்குறள் கொடுக்குற யுக்தியா மாறாதா? அப்படின்னு சொல்லி இது மூணுத்தையுமே நம்மளோட யுக்தி, சக்தி, புத்தி எல்லாமே திருக்குறள்ல கிடைச்சா, திருக்குறள் மூலமா கிடைக்கிற அந்த இது விஷயத்தை வச்சுக்கிட்டு நம்ம செய்யற எல்லா காரியங்களும் சித்தி அடையும் போது நம்ம டெஃபினட்டா அந்த வான்புகழை பெறலாம். அந்த வான்புகழை பெறறதுக்கு திருவருள் கொடுத்த அந்த கொடையை கொண்டாடுவோம். சந்தோஷம், சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.